காலம் வரப்போகுது. இந்த நிழல் ஏன் மரமே இருக்காது. அப்போ ஏதாவது ஒரு மரம் இருக்கிற இடத்துல அப்பாடா வெயில ஒருத்தன் கா செருப்பே இல்லாம ஓடி வரான், கொஞ்சம் ஒரு மரம் இருந்தா என்ன ஆகும்? அந்த நிழலுக்கு தானே ஓடுவான். நீ அரை மணி நேரம் நின்ன ஐம்பது ரூபாய் பணம் கொடுத்தா நகரு, வந்து நிக்கும் போதே தள்ளி விட்டுருவான். பணம் கொடுத்தாதான் நீ நிழல வந்து நிக்கணும்ன்றுவான். இதெல்லாம் காலம் வரப்போகுது இன்னும். இது எல்லாமே பாகவதத்துல வருது. இதுக்கெல்லாம் நாம வராம கஷ்டப்படாம இருக்கணும் அப்படின்னு நினைச்சோம் அப்படின்னா நாம முதல்ல என்னத்தை கையில எடுக்கணும்னா நாம இந்த ஜ இந்த உல இந்த பிறவியிலேயே நம்ம எல்லாரும் பகவான் கிட்ட போயிடணும். ஏன் தெரியுமா? நமக்கு ஆயுள் காலம் நூறு வயசுன்னு யாரு சொல்லியிருக்காங்க? நாம எல்லாரும் நூறு வயசோட இருக்க போறோம்னு யார் யாரும் கை தூக்குங்க? நூறு வயசு வரை நான் இருக்க நிமிஷம் இப்போ நாம வெளியில போனா கூட என்ன ஆகும்னு யாருக்குமே தெரியாது. சோ இந்த மாதிரி சுச்சுவேஷத்துல நாம எல்லாரும் என்ன பிரார்த்தனை பண்ணணும்? எல்லாரும் ஒரு பிரார்த்தனை பண்ணிக்கலாமா? பிரார்த்தனை பண்ணிக்கலாமா? பிரார்த்தனை பண்ணிக்கலாமா? ஹரே கிருஷ்ணா. ஓகே. அதாவது இந்த ஜென்மத்திலேயே சொல்லுங்கப்பா, நாங்கள் அனைவரும் பகவானிடம் வர வேண்டும். கிருஷ்ணா எங்களை இந்த ஆஹ் அதாவது என்னது இந்த வேண்டுகோளை செவிமடுத்து கேட்பாயாக. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராமா ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே. ஓகேவா? இந்த பிரார்த்தனை ஏன் பண்றோம் சொல்லுங்க? நாம இந்த ஜென்மத்திலே பகவான் கிட்ட போகணுங்கிற எல்லாருக்கும் ஆசை இருக்கா? ஏன் தெரியுமா? நாம கஷ்டப்படாம இருக்கணும். போ போரும் போரும். ஏன் தெரியுமா? இந்த கஷ்டம் நம்ம கூடயே போகட்டும்.
ஹரே கிருஷ்ணா.
திரும்ப திரும்ப பிறவி எடுத்து ஹரே கிருஷ்ணா, இந்த பிறவியிலேயே நம்ம கஷ்டப்படுறது போறோம் இல்லையா?
நல்லா இருக்கீங்களா?
நாம எல்லாரும் இன்னைக்கு ஃபுல்லா காலம்ல இருந்து சந்தோஷம் மட்டுமே அனுபவிக்கணும். யாரா கை தூக்க முடியுமா?
மீ.
உம் குழந்தைங்க முடியும்.